அவர்களை பார்ப்பதற்காக அவருடைய ரசிகர்களும் பொதுமக்களும் வருகை இருக்கிறார்கள் அங்கு அளவுக்கு மீறிய கூட்டம் கூடியிருக்கிறது அவர் சுமார் ஏழு மணி நேரம் காலதாமதமாக வருகை இருக்கிறார் அந்த காலதாமதத்தினால் அங்கு மக்கள் காலையிலிருந்து அவருடைய ரசிகர்கள் காலை ஏழு மணி ஒன்பது மணி போன்ற நேரங்களிலிருந்தே வருகை தந்து காத்திருக்கிறார்கள் அதனால் தண்ணீர் இல்லாமலும் உணவு இல்லாமலும் வெயில் தாக்கத்தின் காரணமாகவும் அங்கு மயக்கம் போட்டு விழத் தொடங்கியிருக்கிறார்கள் அப்படி விழுந்தவர்களை முறையாக விஜயனுடைய தொண்டர்கள் உடனடியாக காப்பாற்றி மருத்துவமனைக்கு அழைத்து சென்று முதல் உதவி சிகிச்சை சிகிச்சை அளித்திருக்க வேண்டும் அதை அவர்கள் முறையாக செய்யவில்லை ஆங்காங்கே பொதுமக்களிடமிருந்து காவல்துறையின் மூலமாக ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சுற்று வட்டாரங்களிலிருந்து வருகிற ஆம்புலன்ஸுகளையும் உள்ளே வரவிடாமல் தங்கள் கூட்டத்தை கலைப்பதற்காக வருகிறார்கள் என்கிற அடிப்படையில் ஆம்புலன்ஸ்களை தடுத்து அடித்து நொறுக்கியிருக்கிறார்கள் மூன்று ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் காயம்பட்டிருக்கிறார்கள் அதற்கு பிறகு அங்கு பதற்றம் அதிகமாக இருக்கிறது குறிப்பாக திரு விஜய் அவர்கள் பேசிக்கொண்டு இருந்த ஒருவர் உயிரிழந்து அவர் பேசுவதற்கும் வலதுபுறமாக மேலாடை இல்லாமல் அவரை தூக்கிச் செல்கிறார்கள் அதை பார்த்தும் பார்க்காது போல் விஜய் அதற்கு பிறகும் தன்னுடைய பேச்சை தொடர்கிறார் இதையெல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய ஊடகங்கள் பத்திரிகையாளர்கள் முன்னணி வார இதழ்கள் டியூப்கள் நேரடியாக கள ஆய்வு செய்து அப்பகுதி மண்ணின் மக்களிடம் நேரடியாக என்ன நடந்தது என்பதை உண்மையை அறிந்து பல்வேறு செய்திகளை உலகுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் ஆக இது யாராலும் திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சம்பவம் அல்ல ஆனால் ஏன் இந்த சம்பவம் நடைபெற்றது என்றால் முதல் முறையாக நான் தமிழனாக நான் வெட்கப்பட்டு சொல்லுகிறேன் உலகத்தில் எந்த ஒரு நடிகனுக்கும் பின்னால் அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் பொதுமக்கள் சென்று இப்படி தங்கள் இன்னுயிரை தந்த வரலாறு இல்லை ஆனால் தமிழ்நாட்டில் அது ஒரு சினிமா நடிகனால் ஏற்பட்டிருக்கிறது தமிழர்கள் எவ்வளவு பாரம்பரிய பண்பாடு மிக்க ஒரு பெரிய இனம் அந்த இனத்திற்கு உலகளாவிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைமுனிவு கரூர் நிகழ்ச்சியினூடாக ஏற்பட்டிருக்கிறது இதற்கு முதலில் பொறுப்பேற்று குடும்பத்தாரிடம் ஒரு பொது மன்னிப்பை நடிகர் விஜய் அவர்கள் கோரியிருக்க வேண்டும் அதை கோரவில்லை அவர் மீது அன்பு வைத்தவர்கள் அப்படி என்ன தாக்குதல் நடத்தி விடுவார்கள் எதையும் எதிர்கொண்டு மருத்துவமனைக்கு சென்று ஆறுதல் சொல்லி உயிரிழந்த குடும்பங்கள் வீடுகளுக்கு சென்று ஆறுதல் சொல்லி இனி இந்த தவறு நடக்காதவனும் நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் இதிலே யார் தவறு செய்தார்கள் யார் சூழ்ச்சி செய்தார்கள் என்பதையெல்லாம் விசாரணை ஆணையம் அறிவிக்கின்ற முடிவை ஏற்கிறேன் என்று ஒரு நியாயமான ஒரு அறிவிப்பினை அவர் வெளியிட்டிருக்க வேண்டும் அதற்கு நேர் மாறாக ஒரு நையாண்டி பாணியில் நக்கல் பாணியில் முதலமைச்சர் சார் என்னை வேண்டுமானால் பழி வாங்குங்கள் நான் வீட்டில் தான் இருக்கிறேன் அலுவலகத்தில் தான் இருக்கிறேன் என்று அவர் திரைப்படத்தில் கதாநாயகனாக இருக்கின்ற போது தனக்கு வில்லனாக இருப்பவனிடம் டயலாக் பேசுவது போல் பேசி வெளியிட்டிருக்கிற வீடியோ ஒட்டுமொத்த உலக தமிழ் மக்களிடத்தில் பெரும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது நேற்று வரை விஜய்க்கு ஆதரவாக கருத்து கூறி வந்த அண்ணன் திருமாவளவன் சீமான் போன்றவர்கள் கூட இன்றைக்கு அவர் கொஞ்சம் கூட இது குறித்து கவலைப்படவில்லை வருத்தப்படவில்லை அவருடைய வீடியோ வெளியீடு என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் ஆக ஒரு அரசியல் கட்சி என்பது தொண்டர்களை பக்குவப்படுத்தி பண்படுத்தி தலைமை பண்பு கூறியவர்களாக இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நடந்தால் இந்த மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் எப்படி முதலுதவி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் ஒரு தலைமை அறிவுரைகளை புகட்டி வழிநடத்த வேண்டும் அதை விட்டுவிட்டு களத்திலிருந்து விஜயும் சென்று விட்டார் ஆனந்தும் சென்று விட்டார் அர்ஜுனாவும் சென்று விட்டார் வீக வகுப்பாளராக இருந்த நிர்மலும் சென்று விட்டார் ஆக கொள்கை பரப்பு செயலாளர்கள் டிவி விவாதங்களிலே விஜய்க்காக வக்காலத்து வாங்கி பேசியவர்கள் ஒருவர் கூட மருத்துவமனையை எட்டி பார்க்கவில்லை இது பெரும் துயரம் பெரும் அவலம் என்னை பொறுத்தவரையில் விஜயை பார்ப்பதற்காக விஜயனுடைய அழைப்பின் பேரில் நான் வருகிறேன் உங்கள் விஜய் என்று அறிவித்த அடிப்படையில் தான் உங்களை பார்க்கத்தான் உங்கள் ரசிகர்களும் பொதுமக்களும் அங்கு கூடினார்கள் ஆக உங்களுடைய ரசிகரும் உங்களை பார்க்க வந்த பொதுமக்களும் செத்து கிடந்த போது எப்படி நீங்கள் ஒரு சக மனிதனாக அதிலே கலந்து கொள்ளாமல் புறக்கணித்து பாதுகாப்பாக இல்லம் திரும்பினீர்கள் உங்கள் மற்ற தலைவர்களும் எப்படி திரும்பினார்கள் என்பதை எல்லாம் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும் அதற்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம் உங்களுக்கான தலைவர்களை திரையில் தேடாதீர்கள் தரையில் தேடுங்கள் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக மொழிக்காக இனத்திற்காக வாழ்வுரிமைக்காக போராடுகின்ற எண்ணற்ற தலைமைகள் இருக்கின்ற போது சினிமாவில் நடித்தவர்களை நாடால அழைப்பதும் அவர்களுக்காக உங்கள் வாழ்வை தொலைப்பதும் உங்கள் உயிரை தியாகம் செய்வதும் ஏற்புடையதல்ல விக்கரவாண்டிலே எண்ணற்றவர்கள் மயக்கம் போட்டு விழுந்தார்கள் நல் நல்வாய்ப்பாக பிழைத்துக் கொண்டார்கள் விபத்திலே ஆறுக்கும் மேற்பட்டவர்கள் திருச்சியை சேர்ந்தவர்கள் கூட இறந்து போனார்கள் ஆறுதல் சொல்ல வரவில்லை உதவி செய்ய வரவில்லை அந்த துக்கத்தில் பங்கெடுத்துக் கொள்ள வரவில்லை மதுரை மாநாட்டில் மயக்கமுற்று இருவர் இறந்தார்கள் விபத்தில் மூவர் இருந்தார்கள் ஆறுதல் சொல்லவில்லை உதவி செய்யவில்லை அதற்கு பிறகு தொடர்ந்து திருச்சி திருவாரூர் நாகைப்பட்டினம் நடந்த அனைத்து இடங்களிலுமே மயக்கமடைந்து விழுந்திருக்கிறார்கள் விஜய் கூட்டத்திற்கு வந்துதான் மூச்சு திணறி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதற்காக மருத்துவ ஏடிஜிபி சட்ட ஒழுங்கு விஜயை பார்ப்பதற்காக விஜயின் அழைக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு வந்ததில் இருந்த இறப்பு இதற்கு விஜயும் தமிழக வெற்றி கழகமும் பொறுப்பேற்றிருக்க வேண்டும் அவர்கள் அதை தட்டி கழிப்பதும் தனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல நான் என்ன செய்வேன் அங்கு வந்து பேசியதை தவிர என்பது போல் வீடியோ வெளியிடுவதும் ஏற்புடையது அல்ல என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி பார்க்கிறது இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு அகில இந்திய பாரதிய ஜனதாவின் தலைமையும் இந்தியாவை ஆளுகின்ற பிஜேபி என்கிற அரசியல் கட்சியும் அரசியல் செய்வதை ஒரு காலத்தில் ஏற்க முடியாது இது வன்மையான கண்டனத்துக்குரியது தமிழ்நாட்டில் எத்தனையோ இடர்பாடுகள் ஏற்பட்டது இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டது வரதா புயல் ஒக்கி புயல் தானே புயல் என்று பல புயல்கள் ஏற்பட்டு தமிழக மீனவர்களும் தமிழக மக்களும் செத்து மடிந்தார்கள் அப்போதெல்லாம் வராத பாரதிய ஜனதாவின் நாடாளுமன்ற குழு அவசர அவசரமாக தலைமையில் வரவேண்டிய அவசியம் என்ன இந்திய நாட்டின் நிதியமைச்சரும் எல் முருகன் அவர்களும் பாரத பிரதமரின் சார்பாக நாங்கள் வருகின்றிருக்கிறோம் என்று வந்து அதில் அரசியல் செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாது ஆக இதிலே அரசியல் யார் செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாது விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமாவர்கள் ஏற்கிறேன் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் எஃப்ஐஆர் நீங்கள் வகுப்பாளர் அர்ஜுன் மீது போடுகின்ற எஃப்ஐஆர் நிர்மல் குமார் மீது போடுகின்ற எஃப்ஐஆர் ஆகிய இந்த கூட்டத்துக்கு தலைவர் இந்த கட்சிக்கு தலைவர் அவரை பார்க்க தான் பொதுமக்கள் வந்தார்கள் அதனால்தான் இங்கு ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டு மூச்சு திரல் ஏற்பட்டு பச்சை குழந்தைகள் ஒன்றரை வயது குழந்தை இறந்திருக்கிறது முதியோர்கள் இறந்திருக்கிறார்கள் கற்பிணி தாய்கள் இறந்திருக்கிறார்கள் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட மணமகன் இறந்திருக்கிறார் இவ்வளவு பெரிய பேர் அவலத்தை இந்த மண்ணில் நிகழ்த்திய திரு விஜய் அவர்கள் மீது ஏன் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படவில்லை ஏன் இதுவரையில் அவர்கள் கைது செய்யப்படவில்லை என்கிற கேள்வியை விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் எழுப்பியிருப்பது ஒரு நியாயமான கேள்வி திராவிட முன்னேற்ற கழக அரசு வேறு தனியார் கட்டடங்கள் விபத்து நடக்கின்ற போது அந்த கான்ட்ராக்ட் உரிமையாளர்களை கைது செய்கிறார்கள் வேறு அசம்பாத்தங்கள் நடைபெறுகின்ற போது அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களை கைது செய்திருக்கிறார்கள் ஆந்திராவிலே ஒரு சினிமா காட்சியிலே ஒருவர் இறந்து விட்டதற்காக அவருடைய கதாநாயகனை கைது செய்திருக்கிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டில் இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய விஜய்யோ தமிழக வெற்றிக் கழகத்தின் முன்னணி தலைவர்களோ கைதிகளில் இருந்து தப்பிப்பதற்கான ஒரு சூழலை அகில இந்திய பாரதிய ஜனதாவின் தலைமையும் மோடி அரசும் ஈடுபட்டிருப்பதாக நான் அறிகிறேன் தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்கள் சட்டத்தின் துணை கொண்டு ஆட்சி செய்ய வேண்டும் ராகுல் காந்தி வெளிநாட்டிலிருந்து உங்களிடத்தில் தொடர்பு கொண்டு பேசி விஜயை நீங்கள் எஃப்ஐஆரில் சேர்க்க வேண்டாம் என்று வேண்டுகோள் வைத்ததாக தவிர்த்ததாக இன்றைக்கு பல்வேறு முன்னணி பத்திரிகை ஊடக நண்பர்கள் விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்கள் இதற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டவராக இருக்கிறார்கள் எனதருமை தமிழ்நாட்டு மக்களாகிய தமிழர்கள் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுங்கள் யார் தவறு செய்தாலும் தவறை சுட்டிக்காட்டுங்கள் அதைவிடுத்து அதை விடுத்து நாற்பத்தி ஒரு குடும்பங்களில் தாலி அறுக்கப்பட்டிருக்கிறது எழுபந்திருக்கிறது அவர்கள் வீடுகளிலே கொண்டாட்டங்கள் இல்லை ஆயுத பூஜைகள் இல்லை ஆனால் விஜய் வீட்டில் விஜய் பயணித்த வண்டிக்கு ஆயுத பூஜை கொண்டாட்டம் அங்கு மாலை பூக்கள் தூவப்பட்டு மகிழ்ச்சியாக அவர்கள் எப்போதும் போல் தங்கள் வாழ்த்தையை நகர்த்துகிறார்கள் கொடி கட்டி கோஷம் போட்டு தேங்காய் உடைச்சி முதல் காட்சியில் இரண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து அவர்களை வாழ வைத்த ரசிக பெருமக்கள் வீடு இழவுகோளம் பூண்டிருக்கிறது இதையெல்லாம் குறித்து தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டும் ரசிகர்கள் சிந்திக்க வேண்டும் ஒரு பெண் சொல்லுகிறார் என் குழந்தை செத்தால் பரவாயில்லை ஆனால் விஜயை நான் இப்போதுதான் பார்க்க முடியும் என்று சொல்வதாக செய்திகள் வருகிறது விஜய்க்காகவே நான் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறேன் என்று ஒருவர் சொல்லுகிறார் ஒருவர் நான் திருமணம் செய்து கொண்டேன் ஆனாலும் நான் விஜயை காதலிக்கிறேன் முதல் கட்டமாக அவர் அப்பாவிடம் பேசிவிட்டேன் எப்போதாவது நான் விஜியை சந்தித்து அவரை நான் காதலிக்கிறேன் உங்களோடு வாழ விரும்புகிறேன் என்று சொல்வேன் என்று சொல்லுகிறார் இது எல்லாம் தமிழ் சமூகத்துக்கு தமிழர் பண்பாட்டுக்கு நாகரிகத்துக்கு தமிழ் சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அவமானமாக தமிழர்கள் கருதி தலைகுனிய வேண்டும் வெட்கப்பட வேண்டும் இப்படியேப்பட்ட ஒரு புரிதல் இல்லாத ஒரு விழிப்புணர்வு இல்லாத ஒரு கூட்டம் தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது என்பது தமிழ் சமூகத்திற்கு நல்லதல்ல ஆகிய நீங்கள் தான் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் விஜய் வருகிறார் உங்கள் விஜய் வருகிறார் என்ற உடனே வருகின்ற நீங்கள் இன்றைக்கு விஜய் உங்களோடு நின்றாரா உங்கள் விஜய் உங்களை காப்பாற்ற மருத்துவமனைக்கு வந்தாரா பணம் இருக்கிறது என்பதற்காக வீட்டில் இருந்து நட்ட என்று சொல்லக்கூடிய இழப்பீடை அறிவித்துவிட்டு அவர் அவருடைய வேலையை தொடர்ந்து செய்கிறார்